பண்றீங்க?
போது செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சட்டியில இருக்க ஓட்டை அடைக்க மசாலா மசாலா அரைக்கிறதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதை வந்து அரைச்சி நம்ம இப்போ மீன் குழம்பு வேற லெவலில் பார்க்க போறோம்.
ஓ.
இது வரைக்கும் அதெல்லாம் சாப்பிட்டுருக்க மாட்டேன். என்ன வழி அவனுக்கு? ஹாய் ஃப்ரெண்ட், இன்னைக்கு நம்ம சூப்பரா மீன் குழம்பு எப்படி வைக்கணும்னு சொல்லி பார்க்க போறோம். நம்ம வந்து காணாங்கத்தை மீன் வாங்கியிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், காணாங்கத்தை மீன் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கேன். எப்பயுமே ஷார்ட்ஸ் எடுக்கிறப்ப என்ன பண்றேன்னா கொஞ்சம் தள்ளி இடப்பா ஷார்ட்ஸ் கிளியரா வரும், சரியா? அடுத்து பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் தள்ளி அங்கே அங்கே. அடுத்து பாத்தீங்கன்னாக்கா கருவேப்பிலை, ஒரு ப- பூண்டு, அப்புறம் ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் காலிட்டா கொஞ்சம் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். அப்புறம் ரெண்டு தக்காளி, அப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய். இது வந்து நம்ம குழம்புல போடுறதுக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னாக்கா அரைக்கிறதுக்காக ஒரு ரெண்டு தக்காளி பழம், அப்புறம் பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் கலந்து ஒரு பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு, சின்ன வெங்காயம் ஒரு பத்து எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பச்சை மிளகாய் இது அரைக்கிறதுக்காக எடுத்து வச்சிருக்கேன். இது கூட நம்ம கருவேப்பிலை சேர்த்து வதக்குனதுக்கப்புறம் அரைப்போம். அப்புறம் தாளிக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஜீரகம், சின்ன ஜீரகம், வெந்தயம், அப்புறம் கடுகு எடுத்து வச்சிருக்கேன். மிளகு இல்லைன்னா கொஞ்சம் மிளகு தூள் ஆட் பண்ணிக்க போறோம். இன்னைக்கு இன்னைக்கு நம்ம மீன் குழம்பு மசாலா எடுத்து நம்ம பண்ண போறோம். ஆச்சி ஆச்சியில தான் மீன் குழம்பு மசாலா வாங்கியிருக்கோம். அது கூட குழம்பு மிளகாத்தூள் எல்லாம் போட்டு ஒரு சூப்பரான மீன் குழம்பு எப்படி செய்யலாம் வந்து எண்ணெய் விட்டுக்குங்க. நீங்க நல்லெண்ணெய் வேணா நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இப்ப நல்லெண்ணெய் நான் பாமாயில் விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் அதுல நம்ம வதக்க வச்சிருந்த பெரிய சைஸ் பல்லு பூண்டு ஒரு மூணு போட்டுக்கணும். அப்புறம் அதை நான் சின்ன வெங்காயம் அதையும் நல்லா போட்டுக்கிறேன். போட்டு இதை முதல்ல வதக்குங்க. கொஞ்சம் போட்டுங்க. இது வதக்கிட்டு இருக்கிற நேரத்துல ஒரு கருவே கருவேப்பிலை எடுத்து அப்படியே தூக்கி போட்டு அதையும் சேர்த்து கூடவே நம்ம கையில வச்சிருந்த பச்சை மிளகா ரெண்டு தூக்கி போட்டுங்க. போட்டு நல்லா இந்த மாதிரி கலர் கொஞ்சம் மாறினதுக்கு அப்புறம் கண்ணாடி பாத்தி வந்ததுக்கு அப்புறம் இதில் நம்ம வச்சுக்க ரெண்டு மூணு தக்காளி பழத்தை போட்டு தக்காளி பழத்தை போட்டு நல்லா வதக்கிக்கணும். ஒரு மேலே சுட்டுங்க நம்ம இல்லையா, ஒரு மேலே சுட்டுட்டுங்க. இதை வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வரையும் சுட்டு எடுத்துக்கணும். எடுத்துட்டு இதையும் நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கட்டும்.
இந்த பச்சை மசாலாவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்குங்க. ஒரு நாலு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துங்க. நாலு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துங்க. சேர்த்துட்டு அதையும் அப்படியே சேர்த்து அப்படியே சேர்த்து வதக்குங்க. உள்ளே போட்டு வதக்குங்க. ரொம்ப நெறி வர வதக்குங்க. கொஞ்சமாக சேர்த்துங்க, ரொம்ப சேர்க்க வேணாம். காரம் அதிகமாக மிளகாத்தூள் போட்டு நம்ம வதக்குறப்ப அது ஒரு தனி ஒரு கலருக்கு மாறி ஸோ இந்த மாதிரி மாறும். ஆஃப் பண்ணிட்டேன். இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் ஆற வச்சுட்டு அரைச்சிடலாம். வதக்கணும் பார்த்தீங்கன்னா அதே தெரியல நீங்கள். அப்போதான் அது வந்து ஒரு சுத்தமான டேஸ்ட்டாக நமக்கு கிடைக்கும். அதில் அந்த தாளிப்பு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பொருள் சோம்பு, கடுகு, ஜீரகம், வெந்தயம் சேர்த்து எல்லாம் பொரிஞ்ச உடனே என்ன பண்ணணும், கடுகு தெரிக்கணும், சோம்புக்கு இதாகணும். அதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் அதில் பூண்டு போட்டுங்க. நம்ம வச்சு வெங்காயத்தை போட்டுங்க, பச்சை மிளகாயும் போட்டுங்க, கருவேப்பிலை வச்சுருக்கீங்களா அதையும் எப்படி துண்டு போட்டு இப்படி போட்டுட்டு இது நல்லா வதக்க ஆரம்பிக்கும். நல்லா கொஞ்சம் வதங்கினா போதும், ரொம்ப வதக்க அவசியம் கிடையாது. ஒரு செமி கிரேவியோட இருக்காது, வதங்கினா போதும், ரொம்ப வதங்கின அவசியம் கிடையாது. ஒரு செமி கிரேவியோட வதங்கினா போதும். இது ரொம்ப வதங்கிச்சுனாக்கா இது லாஸ்டாக இது வந்து ஒரு சாப்பிட்ற பொருள் அப்படிங்கிறத மீன் குழம்பு மசாலா ஒரு பாக்கெட் பத்து ரூபா பாக்கெட்டு ஆச்சி மசாலா ஒரு எல்லாத்துக்கும் பிடிக்கும். சொல்லிட்டு அப்படியே நல்லா போட்டு வதக்கிட்டு ரொம்ப தான் போட்டிருக்கேன், யாரும் பிரச்சனை இல்லை. நல்லா வதக்கிட்டு இப்போ மஞ்சள் சப்பாத்தி அரவை அதை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் லைட்டாக கொதிச்சதுக்கப்புறம் அந்த புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் எட்டு கழிச்சு உங்களுக்கு சாஸில் கிளியராக வரும். ஓகேவா? ஸோ இந்த இதை வந்து நல்லா அப்படியே லைட்டாக ஒரு பத்து ஒரு பத்து செகண்ட் மட்டும் இருக்குங்க. சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சு அதில் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்க. அந்த தண்ணி இருக்குன்னா தண்ணியை சேர்த்து இப்போ மசாலாவை கலந்து உங்களுக்கு குழம்பு எவ்வளோ தேவையோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி புளி தண்ணியோ, புளிப்பு போதுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வெறும் தண்ணியோ நீங்கள் சேர்த்துங்க. சப்போஸ் புளிப்பு அதிகமாகிடுச்சு அப்படின்னாக்கா நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிடுவேன். ரொம்ப இருக்கு, தண்ணி ஆட் பண்ணலாம்.
மீன் குழம்பு தேவையான தக்காளி நம்ம அரைச்சி சேர்த்துக்கணும். இது சும்மா ஒரு ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கணும். சும்மா தக்காளி சேர்த்துக்கணும். தக்காளி சேர்த்து குழம்பு மூடி போட்டு நல்லா கொதி விடும். இந்த மாதிரி கொதிச்ச தக்காளி உள்ள போட்டு கருவேப்பிலை எடுத்து போட்டு வரணும். கருவேப்பிலை உங்களுக்கு கருவேப்பிலை கொஞ்சம் நான் கருவேப்பிலை சாப்பிட்டா நல்லது. கருவேப்பிலை நிறைய சேர்த்து
முடிஞ்சாச்சு தப்பா அது?
இல்லைம்மா, இந்த மாங்காய் போடணும், மீன் போடணும், நிறைய வேலை இருக்கு. கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டு அப்படியே கொஞ்சம் மூடி வைங்க. இந்த மாதிரி எண்ணெய் கொஞ்சம் வெளில வரட்டும். மூடி போட்டோம். அதுக்கப்புறம் மாங்காய், அப்புறம் மீன், அதில் எப்படி தெரியும் இது நீங்கள் எப்படி சாப்பிட்டீங்கன்னா புளிக்குழம்பு சாப்பிட்டுக்கலாம். இது நீங்கள் வத்தலை போட்டிங்கன்னா வத்த குழம்பு, அதுலேயே நீங்கள் கொஞ்சம் காய்கறிலாம் போட்டிங்கன்னா காரக்குழம்பு, அதுலேயே நீங்கள் அப்பளத்தை போட்டிங்கன்னா அப்பள குழம்பு. ஸோ என்ன வேணாலும் நீங்கள் இதை குழம்பா கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை மீன் குழம்பா கன்வெர்ட் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ அதனால இப்போ நம்ம இதில் ஃபர்ஸ்ட் மாங்காய் போட்டுக்கலாம். மாங்காவை போட்டுட்டு ஒரு இது ஒரு கொதி வரட்டும். இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம மீனை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வாங்கி வச்ச மீனை வந்து அப்படியே கொஞ்சமாக சைடாக அப்படியே பார்க்கணும். மீன் ரொம்ப நேரம் இருந்துச்சுன்னா உடஞ்சிரும். இப்போ காணாங்கத்தை மீன் வச்சுருந்தா அது மண்டையில தூக்கி போடாதீங்க, அதான் சாப்பிடுங்க. அது நல்லா டேஸ்டாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உடம்புக்கு ரொம்ப நல்லது. மண்டையில போட்டு பர்சனலி என் ஒய்ஃபுக்கு ரொம்ப பிடிக்கும் மண்டை. அதுக்காக தான் நம்ம எப்பவும் மண்டெல்லாம் கழட்டுவாங்க. இப்போ இதை அப்படியே மூடி வச்சிருங்க. அவ்வளோதான். அடுப்பை சிம்ல போட்டு கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் அப்படியே குழம்பு அப்படியே கொதிச்சு அது வரட்டும். அதுக்கப்புறம் இப்போதான் நம்ம மீன் குழம்பு இங்கே தரமாக ரெடி ஆகிட்டு இதை நம்ம சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுவோம். வேற லெவல் குழம்பு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நீங்களும் செஞ்சு பாருங்க. ரொம்பவே டேஸ்டாக இருக்கு. நாங்களும் சாப்பிட்டு அடுத்து பாருங்க. பாய்.